தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மலை உச்சிக்கு வந்துட்டோம். இது எங்களுடைய நாற்பதாவது சிவபயணம். ஸோ இந்த பயணத்தில் வந்துட்டு நம்மளோட பயணம் பண்ணது ஒரு முருகன் அவர்களும், கேமராமேன், அப்புறம் ஒரு அண்ணன் பத்து. ஸோ நாற்பதாவது பயணத்தில் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கு வந்து ஐம்பது சீட் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பூவரசம், வேங்கை, சீதாப்பழம், அத்திப்பழம், அப்புறம் மலைவேம்பு, இந்த அஞ்சு சீட் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சீட் பால் இங்கே விதைக்க போகிறோம். நல்லா இருந்துச்சு. மலை பாதி தூரம் ஏறுறதுக்கு ஸ்டெப்ஸுகளும் இருந்தது, அப்புறம் கம்பி பிடிகளும் இருந்தது. அதுக்கப்புறம் கடைசியாக வர ஒரு ஒரு நூறு மீட்ரு மட்டும், அதாவது நூறு அடி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டேப்பராக இருந்தது, கொண்டராங்கி மாதிரி. அப்புறம் பருவதமலை. ஸோ இதே மாதிரி தான் இருந்துச்சு. மலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு அடி சொல்கிறாங்க தரையில் இருந்துட்டு. அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம மலை ஏறிடலாம். ஒரு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக வந்தீங்கன்னா ஒன் ஹவரில் ஏறிடலாம். காலையில் வரணும் கண்டிப்பாக. ஏன்னா அஞ்சு மணிக்கெலாம் மலை உச்சிக்கு வந்துருங்க. நல்லா இருக்குது, லைட்டு வெளிச்சம் வேணும் வரவங்களுக்கு. தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன் அப்படின்னா அந்த சூரிய உதயத்தை பார்க்கலாம், நல்லாயிருக்கும் காலையில். அதுக்காகவே இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். வந்துட்டு இன்னும் உச்சியில் போனீங்க அப்படின்னா நந்தி ஒருத்தர் இருப்பார். நந்தி தனியாக ஒரு பாறையில் வச்சுருப்பாங்க. கேமரா நம்ம பக்கம் கவர் பண்ணும். நந்தி மேலே வச்சுருப்பாங்க. அந்த நந்தியை பார்த்துட்டு அந்த நந்தியிலேருந்து நீங்கள் வியூ பார்த்தீங்கன்னா பெங்களூர் இதெல்லாமே உங்களுக்கு அவுட்டர் சிட்டியெல்லாம் நல்லா வியூ சூப்பராக இருக்கும். இதுவும் நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங் வரணும், அப்போ தான் அதை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ நாங்கள் வந்தோம், சூரிய உதயத்தை பார்த்தோம். ஏன்னா நேரம் ஆயிடுச்சு. நாங்களுமே மலை ஏறி கரெக்டாக ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகுது. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நாங்கள் நந்திக்கிட்ட போயிடும். வாங்க போயிட்டு அடுத்த வீடியோ போகிறோம். இன்னொன்று வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், ரெண்டு சுனைகள் இருந்தது. அங்கே தண்ணி நல்லாவே இருந்தது, குடிக்கலாம், கண்டிப்பாக குடிக்கலாம். தண்ணி டிஸ்டில் வாட்டர் மாதிரி இருக்குது, அவ்வளோ பியூரிட்டியாக இருக்குது வாட்டர். இந்த மாதிரி சுத்தமான வாட்டர் எங்கேயும் கிடைக்காது. இந்த மாதிரி பாறைகளுடைய எங்கு எடுக்கல வந்த தண்ணிகளை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வரவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான மேப்பு வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு.
ஓகே, நந்திகள் சூப்பராக இருக்கு.
Sivaganga hills super.
Sivaganga hill சூப்பராக இருக்கு.
நம்ம கொண்டாராங்கி பருவதமலை கான்செப்ட்லேயே இருக்குது. நல்ல டேப்பரு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பிகளை கொடுத்துருக்காங்க. அதே சமயம் பாறைகளை வெட்டி படிக்கட்டாக வடிவமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்குது. மற்ற இடம்லாம் நல்லா கேஷுவலாக நடந்து வரலாம். பட் இங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக நடக்கணும், ஏன்னா ரொம்ப டேப்பராக இருக்குது மலை.
எப்போதும் ஒரு ஆள் கடைசியாக வர்றாரு, இப்போ அவரே ஓவர்டேக் பண்ணி ஒருத்தர் வர்றாரு.
ஆமாம், பண்ணுறேன் பாருங்க. இவர் எப்பவுமே முன்னாடி ஓடுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோலையும். ஆனால் இன்றைக்கி ஏன் ஓட மாட்டேன்னு தெரியல. வீல் லைட்டாக பஞ்சரான மாதிரி, ஏர் ஃபோர்ஸ் கம்மியாகுது, ப்ரெஷர் கம்மி. ஓஜி இங்கே இருக்கு பாருங்க, வாங்க. ஸோ நம்ம எங்கே போனாலும் குடி தண்ணிக்கு இந்த மாதிரியான இயற்கையாகவே வரக்கூடிய இந்த நீரை பிடிச்சி குடிக்கலாம் பாருங்கள்.
ஓ,
பாட்டில் பிடிச்சிக்கலாமா? சிவப்பயணம்.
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 மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். ஸோ வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கு, தரமாக இருக்கு. இந்த மலையோட உச்சி இப்போதைக்கு தான் போயிட்டு இருக்கு நம்ம டீம். பார்த்தீங்கன்னா பாருங்க, உச்சியில நந்தீஸ்வரர் இருப்பார். அந்த நந்தீஸ்வரர் தான் லாஸ்ட். ஏன்னா அவருக்கு அபிஷேகங்கள் நடக்கும். அந்த அபிஷேகங்கள் பண்ற அந்த ஆயில் பால் எல்லாமே இது வழியாக தான் ஒழுகும். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். பாறைகளும் வழுக்கும், அதே சமயம் செங்குத்தாகவும் இருக்கும். பார்த்து பத்திரமா போகணும். ஒரு ரெண்டு மூணு பேர் மேலே நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்டெப்ஸ் ஒரு பத்து ஸ்டெப்ஸு. இவர் நந்தீஸ்வரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசேஷ நாட்களில் கண்டிப்பாக இங்கே பூஜை நடக்கும். அந்த டயத்தில் வந்தால் நல்லாயிருக்கும் விசேஷ பூஜை. பார்த்து ஏறுங்க. அங்கே பாருங்கள், ஒரு கால் வைக்கிற மாதிரி தான் இருக்குது ஸ்டெப்ஸும் கூட. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏறணும். இந்த கம்பிங்கெல்லாம் ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்கு. நந்திப்பாறையில் வந்திருக்கிறோம். எண்டு சிவகங்கையோட டாப்ல இருக்கும். இவரு நந்தீஸ்வரர். ஒரே பாறையில செதுக்கியிருக்காங்க. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த பாறை நந்தி ஒரே பாறை இங்க வச்சு இப்படியே செதுக்கிற மாதிரி இருக்கு. திரு சுவாமி கோவில் ஒன்று வச்சிருக்காங்க. கோயிலோடைய பார்த்தீங்கன்னா கோயிலோடைய அமைப்புகள்லாம் ரொம்ப பழசா இருக்கு. வருடங்கள் எங்கேயுமே பதிக்கப்பட்டில்லை. ஆனா இதுல இருக்கக்கூடிய பாறைகளை பார்த்தாலே தெரியும் பாருங்க, ரொம்ப பழமையான கோவில். வெற்றிகரமா மேல வந்துட்டீங்களா? ஸோ இவர் தான் மலை உச்சியில் இருக்கிற சிவன் பார்வதி, பார்வதி தாயார் கோவில். இவர் தான் சிவகங்கேஸ்வரர். இந்த ஆலயத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க உள்ளே போவோம் வாங்க.
கையை கடிச்சு போகுது. பரவாயில்ல, கொஞ்சம் இதாக தான் இருக்கான்.
ಬಾ ಹಿಂಗೆ ಅಲ್ಲಿ ಹುಡುಗರು ಬರ್ಲಿ ಬಾ.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பாறைக்கு மேலே இருக்கிற தூண் தான் டாப். இதுக்கு மேலே இடம் இல்லை. இங்கேருந்து வியூ பாயிண்ட் எல்லாமே பார்த்துக்கலாம். இதில் ஒரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பாறைக்கு கீழே மணி கட்டியிருப்பாங்க. அது போக இந்த பாறை வந்துட்டு ஒரு காலத்தில் ஒன்றா இருந்து சில மலைச்சரிவு வந்ததுனால உடஞ்சி பாதியாக பிரிஞ்சதாக சொல்கிறாங்க. இந்த பாறையை பார்த்தீங்கன்னா தனியாக நிற்கிற மாதிரி தான் இருக்கும். கீழேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் சேஃப்டிலாம் இடம் தான். காற்று அவ்வளோ ஃபோர்ஸ் அடிக்கும். கொஞ்சம் நேரம் இதில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உடனே கிளம்பிடலாம் நீங்கள். ஏன்னா சேஃப்டி ரொம்ப கம்மியான இடம் அது. கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், ரொம்ப முக்கியம், கவனமாக இருக்கணும். தூண் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக நிற்க வச்சிருக்காங்க. இந்த விசேஷ நாட்களில் வந்து இந்த விளக்கேற்றுறதுக்காக கார்த்திகை தீபம் மாதிரி இதில் விளக்கேற்றுறதுக்காக வச்சிருக்காங்க. தூண் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் சப்போர்ட் இது வந்து இது தனியாக செதுக்கி எடுத்து நிற்க வச்சிருக்காங்க. இந்த ஜஸ்ட் இந்த வெயிட்டில் நின்றுட்டு இருக்கு இந்த தூணு. நல்லா இருக்கு பாருங்க. ஒரே பாறை தான் இதுவும், எங்கேயுமே ஜாயின்ஸ் கிடையாது, ஒரே பாறை. நல்லா சிறப்பாக இருந்துச்சு. கோவில் உள்ளேயும் தரிசனம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய், நல்லா சில்லுன்னு இருக்கு. நம்ம சவுத் சோனில் இருக்கிற நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்க கொட்டாராங்கி ரங்கன்மலை அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்லா இருக்கு. பெங்களூர் சிட்டியில் இவ்வளோ ஒரு தூய்மையான ஒரு இடம் இருக்குது, ஆச்சரியமா இருக்குது.
ಅಲ್ಲ, ಹೆಂಗ್ ಕಾಣುತ್ತೆ?
நம சிவாய.
ஓகே, ஸோ இந்த மலையில் நம்ம வந்துட்டு ஒரு ஐம்பது விதைப்பந்துகள் விதைக்கிறோம். சிவகங்கை என்ற மலையில் ஐம்பது விதைப்பந்துகள், கர்நாடகா.
கர்நாடகா.
டோட்டல் மூணாயிரத்து அறநூறு.
எவ்வளோ சொல்லுங்க.
ஓகே, ஆ தொடரும் எங்கள் சிவபயணம்.
சிவபயணம்.
மூவாயிரத்தி அறநூறாவது சீட் பாலு. இந்த மரம் பார்த்திங்கன்னா சிவலிங்க காயின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துக்கு கீழே அடையாளத்துக்காக விதைக்கிறோம். மூவாயிரத்தி அறநூறாவது சீட் பால். ஸோ எங்களுடைய பயணத்தில் இது வந்து மொத்தமாக இந்த மலையோடு சேர்த்து இவ்வளோ விதைப்பந்துகளை விதைச்சிருக்கோம். நாளைக்கு இது ஒரு அடையாளமாக எங்கள் பேர் சொல்லும்.
சிவபயணம்.
நன்றி.
தொடரும் எங்கள் சிவபயணம். இப்போ இருக்கு அப்படி மேலே பார்க்குறாரு. சலோ.
ஸோ தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் மலையை விட்டு இறங்க ஆரம்பித்தோம். மலையை விட்டு இறங்கும்போது கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. கூட்ட நெரிசல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நின்று பொறுமையாக.
தொடரும் எங்க சிவ பயணம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது கங்கா தீர்த்தத்துக்கு செல்லும் வழி. இங்கே சிற்பங்கள்லாம் அழகாக இருக்கும். கொஞ்சம் குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். காற்று ஓட்டம் கம்மியாக இருக்கும். க்யூவில் நின்று தான் போகணும். போயிட்டு அந்த உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூலஸ்தான சாமிக்கு பின்னாடி தான் அந்த கங்கை தீர்த்தம் இருக்கும். இந்த கங்கை தீர்த்தத்தோட
வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு மோட்சம் இருக்குது, புண்ணியம் கிடைக்கும்னா அந்த கங்கை தீர்த்தம் நம்ம கையில் கிடைக்கும். கண்ணில் பார்த்தா தெரியும், பட் கையில் எடுக்க முடியாது. கையில் கிடச்சிச்சின்னா மோட்சம் கிடைச்சதாக ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. நாங்களும் அதை வந்து ட்ரை பண்ணோம், எங்களுக்கு கிடைச்சிது. நீங்களும் வந்து பாருங்கள். நன்றி.
ம் தெரியுது, கை விடுங்க, தெரியுதான்னு பார்ப்போம். கிடைச்சிச்சா? முட்டை மாட்டோம்ல. கங்கா தீர்த்தத்துக்கு வந்தாச்சு.
இந்த இது இந்த இதில் ஒன்று அது ஒன்று மட்டும் இல்லையா?
அந்த கங்கா தீர்த்தம் தீர்த்தத்தோட மூலஸ்தானம் பாருங்கள். இந்த கோபுரத்துக்கு நேராக இதுக்கு உள்ளே தான் இருக்குது. நீங்கள் பார்த்த அந்த வீடியோவோட அந்த கங்கை. ஆமாம், அது பாறையோட ஊற்று தான் ஆக்சுவலி.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
ஆ. குஞ்சாணி குஞ்சாணி குஞ்சாணி.